Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய அரசியல் களம் இன்று காலையில் இருந்து மிகவும் சுறுசுறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டை நம்முடைய தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தொண்டர்களும் மே பதினேழு திருமுருகன் காந்தி அவர்களினுடைய தொண்டர்களும் இணைந்து முற்றுகை போராட்டம், வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம். எதற்காக என்றால், தந்தை பெரியாரை பற்றி மிக அதாவது அவதூறான கருத்துக்களை, தந்தை பெரியாரை விமர்சிப்பது தவறில்லை, விமர்சனத்துக்கு எல்லாரும் உட்பட்டவர்கள், ஆனால் யாரையும் யாரையும் விமர்சனம் செய்யலாம், விமர்சனம் வந்து பொதுவான விஷயம். ஆனால் மிகவும் அவதூறான கருத்துக்களை, கொச்சையான கருத்துக்களை, அவரை அவருடைய புகழை அசிங்கப்படுத்தக்கூடிய கேவலப்படுத்தக்கூடிய கருத்துக்களை உதிர்ப்பு உதிர்த்து வருவதுதான் மிகவும் ஒரு ஒரு வெட்கக்கேடான விஷயம். சீமான் அவர்கள் இன்று சில கொஞ்ச காலமாக, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பிறகு இப்பொழுது கொஞ்சம் அதிகமாக அவருடைய சத்தம் கேட்கிறது. பெரியாரை பற்றி, தந்தை பெரியார் அவர்களை பற்றிய தரக்குறைவான வார்த்தைகளை மிகவும் அதிகமாக இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் பொதுவெளியிலும் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். தந்தை பெரியாரை பற்றி முழுவதுமாக உணர்ந்து தந்தை பெரியார் கொள்கையை பின்பற்றி அவருடைய தொண்டராக வாழ்ந்து, நான் தந்தை பெரியாரின் பேரன் என்று அரசியல் களத்தில் நுழைந்து பின்பு வெவ்வேறு காரணங்களால் அவருடைய அவருடைய வருமானத்திற்கு தகுந்தவாறு எதில் வருமானம் கிடைக்குமோ, எதில் ஆதாயம், வருமானம் என்பதை விட ஆதாயம் எங்கு கிடைக்குமோ என்று அலைந்து கொண்டு வெவ்வேறு இடங்களில் குரங்கு குட்டி போல அவர் வந்து சீமான் தாவி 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 கொள்கைகளை அடகு வைத்து இன்று எங்கேயோ ஒரு களத்தில் வந்து வந்து நிற்கிறார். ஆரம்பத்தில் இருந்து அவருடைய பின்னால் அணிவகுத்து வந்த தோழர்கள், பல்வேறு தோழர்கள் இன்று அவரோடு இல்லை. காரணம், அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொள்கைகளை மாற்றிக்கொண்டே வருவதனால் தான் இந்த பிரச்சனை. ஆரம்பத்தில் அவர் சொன்ன கருத்துக்கும் இன்று அவர் கடைபிடிக்கக்கூடிய, இன்று அவர் செல்லக்கூடிய பாதைக்கும் நிறைய வித்தியாசங்கள். அவர் பிரபாகரன் பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள் என்று பல்வேறு கருத்துக்களை, பிரபாகரன் தனக்கும் உள்ள உறவை பல்வேறு விதமாக இந்த வெளியுலகத்துக்கு அவராகவே ஒப்பித்துக் கொண்டிருக்கிறார். இதை வந்து அவர் மட்டும்தான் சொல்றார், நான் நெருக்கம், நான் நெருக்கம், நெருக்கம். அதாவது இது இதை இதை சார்ந்த இதை இந்த உண்மையை அறிந்த எத்தனையோ அறிஞர்கள், பெரு பெருமக்கள் இருக்கிறாங்க. தமிழ் தமிழ் உணர்வாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் யாரும் சொல்லாத விஷயத்தை இவராக சொல்லி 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 தனக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார். உண்மையில் பிரபாகரன் அவர்களை அவ்வளவு எளிதாக மற்றவர்கள் எடை போடும் வண்ணம் இவருடைய கருத்துக்கள் அமைந்து கொண்டிருக்கிறது. பிரபாகரன் ஒன்றும் அவ்வளவு சாதாரணமான ஆள் கிடையாது. எப்படி திருவள்ளுவரை உயர்ந்த இடத்தில் வைத்து நாம் போற்றுகிறோமோ, எப்படி தந்தை பெரியாரை நாம் உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றுகிறோமோ, அதே போல்தான் மேதகு பிரபாகரன் அவர்களும் உயர்ந்த இடத்தில் வைத்து நம் காலத்தில் போற்றக்கூடிய ஒரு தலைவர், உன்னத தலைவர், தமிழ் இனத்தில் ஒரு பெரிய தலைவராக வாய்த்தவர். அவரை வந்து குறைத்து மதிப்பிடுவதற்கு எந்த விதமான விஷயமும் கிடையாது. அவர் வந்து விடுதலை போராட்டத்தில் அவர் கொள்கைக்காக எவ்வளவு தீவிரமாக பணியாற்றினார் என்பதை இந்த உலகமே அறியும். இந்த உலகத்தில் பிரபாகரன் தந்தை பெரியார் அவர்களுக்கு எவ்வளவு உணர்வாளர்கள் இருக்கிறார்களோ அதே போலதான் தமிழ் இனத்தில் தந்தை பெரியாருக்கு உள்ள உணர்வாளர்களைப் போலவே பிரபாகரன் அவர்களுக்கும் நிறைந்த உணர்வாளர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் உண்டு. ஆனால் இணைந்தே இருக்கிறார்கள். எப்படி வள்ளுவரை பிடிக்குமோ, எனக்கு வள்ளுவரையும் திருவள் வள்ளுவரையும் தந்தை பெரியாரையும் பிரபாகரனையும் பிடிக்குமோ அதே போலதான் அனைவருக்கும் இந்த தமிழ் உணர்வாளர்கள் அனைவருக்கும் இந்த மூவரையுமே இணைத்து தான் பிடிக்கும். இதை இன்று இந்த பிரபாகரன் ஆதரவாளர்கள், தந்தை பெரியார்கள் ஆதரவாளர்கள் என்று மோத விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உடந்தையாக இன்று சீமான் அவர்கள் படு கேவலமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார், படு கேவலமான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். இதை அவர் உடனே நிறுத்த வேண்டும். ஏனென்றால் பிரபாகரன் அவருக்கும் சீமான் அவர்களுக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி எங்களை போன்ற தமிழ் உணர்வாளர்கள், ஈழ ஆதரவாளர்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். எத்தனை நிமிடம் பிரபாகரன் அவர்களை அவர் சந்தித்தார் என்பதும் இந்த உலகிற்கு நன்றாகவே தெரியும். பிரபாகரன் அவர்கள் என்னிடம் அதை சொன்னார், என்னிடம் இதை சொன்னார், எனக்கு அதை சமைத்து போட்டார், என்னிடம் அவருடைய துப்பாக்கி என்னிடம் கொடுத்தார், அப்படி இப்படி என்றெல்லாம் பல்வேறு புருடா வேலைகளை விட்டு இன்று கனடா போன்ற அயலகத்த தமிழகர் வாழும் ஈழத்தமிழர்கள், அயலகத்தில் வாழும் ஈழத்தமிழர்களிடம் இருந்து அவர் சொல்கிறாரே, திரள் நிதி, திரள் நிதி, திரள் நிதி என்ற அந்த திரள் நிதியை பெறுவதற்காக பல்வேறு புருடா வேலைகளை விட்டு இன்று சீமான் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் ஒரு ஆளாக நின்று கொண்டிருக்கிறார். சீமானுடைய அரசியல் வாழ்வு பெரியாரை அவர் என்று இவ்வளவு தீவிரமாக எதிர்த்து பேசுகிறாரோ அதோடு முற்றுப்பெறப் போகிறது என்பதுதான் உண்மை. இந்த உண்மை மிக விரைவில் புலப்படும். பெரியார் அவர்களோடு மல்லு கட்டி வந்த யாரும் தமிழகத்தில் தமிழ் மண்ணில் வாழ முடியாது என்பதுதான் உண்மை. இந்த தமிழக மண் பெரியாரால் நேசிக்கப்பட்ட மண். இந்த தமிழகம், இந்த மண் பெரியார் வாழ்ந்த மண். இந்த இந்த மண் பெரியார் வாழ்ந்த மண் என்பதால் தான் இவ்வளவு காலமும் இந்த ஆரியர்களின் அடக்குமுறைக்கு பணியாமல், இந்த மூட நம்பிக்கைகளுக்கு அடங்காமல் ஒரு இனம் தனித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த தமிழினத்திற்கு அந்த தமிழினம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அதற்கு காரணம் தந்தை பெரியார் போன்ற பெரிய மூதறிஞர்கள், இந்த தமிழ் உணர்வாளர்கள் தான் காரணம். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த பெரியாரின் புகழை கெடுக்கும் விதமாக அவர் பேசுவது இந்த இனத்தின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த தயாராக கொண்டிருக்கும் வட வட இந்திய ஆரியர் முட்டாள் கூட்டத்திற்கு இது ஒரு பெரிய ஒரு பாதையை அமைத்து தரும் விதமாகத்தான் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சீமான் அவர்களே, நீங்கள் பேசுங்கள். இன்று பேசுகிறானே கோமியத்தை குடிப்போம் என்று காமகோடி ஒரு கேடி, அந்த ஐஐடியின் இயக்குனர் காமகோடி பேசுகிறானே, அவனிடம் பேசுங்கள். உங்கள் வீரத்தை அவனிடம் காட்டுங்கள். இந்த கோமியத்தை புடி குடித்து விடுவோம், கோமியம் நல்லது, இந்த மாட்டு மூத்திரம் நல்லது என்று உலகத்தில் சொல்லக்கூடிய ஒரே இனம் இந்த ஆரிய இனம், பார்ப்பனிய இனம் தான். பிஜேபி சங்கிகள் தான் இப்படி சொல்கிறார்கள். இதை தவிர யாரும் அதை ஆதரித்து பேசுவது கூட இல்லை. இப்படிப்பட்டவர்கள் இன்று தமிழர்களை ஒரு அதாவது ஒவ்வொரு இன இனத்தின் மீதும் படையெடுப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. வெளிக்கு வெளி தெரியாமல் இந்த இனத்தின் மீது, தமிழ் இனத்தின் மீது தாக்குதலை ஆரியர்கள் பிராமணர்கள் தீவிரப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு காரணியும் அதற்கு அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் சீமானும் அவர்கள் வைக்கும் ஒரு ஆணியாக ஒரு பாதையாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கவலை. சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்கள் நெருக்கம் என்று அவர் வாய் கூசாமல் பொய் சொல்லி கொண்டு போகட்டும், எங்களுக்கு அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் இந்த தமிழக மண்ணின் வாழ்விற்காக, தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக ஆரிய அடிமைக ஆரிய கூட்டத்தில் இருந்து நம்ம நம்மை நோக்கி வீசப்பட்ட அடிமை சங்கிலியை அடித்து ஒடித்து விலகி இந்த மக்கள் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் இருக்கக்கூடிய வகையில் ஒரு வாழ்க்கையை தரத்தக்க வகையில் போராடிய ஒரு பெரிய ஒரு ஒரு மூதறிஞரை, ஒரு தமிழக தலைவரை, தந்தை பெரியாரை பற்றி அவதூறாக பேசுவதன் மூலம் ஆரிய கூட்டம் மீண்டும் நம் தமிழகத்தின் மீது படையெடுக்கக்கூடிய ஒரு சூழலை சீமான் போன்ற நாசகார கும்பல்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் சீமான் உணர வேண்டிய விஷயம். சீமான் அவர்களே, நீங்கள் தந்தை பெரியாரை பற்றி பேசுவது, நீங்கள் பிரபாகரனை பற்றி பேசுவது அனைத்தும் உங்களுக்கு வேணாம், சுயநலமாக இருக்கலாம். அரசியல் லாபத்திற்கு அது ஒரு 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 அடிப்படை காரணமாக இருக்கலாம். உங்கள் அரசியல் வாழ்விற்கு அது ஒரு உதவக்கூடிய பொருளாக இருக்கலாம். ஆனால் மொத்த இனத்திற்கும், நம் தமிழ் இனத்திற்கு ஒரு பெரிய கேடு தரும் செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த செயலை உடனடியாக நிறுத்துங்கள். இந்த செயலை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே இந்த ஐஐடி இயக்குனர் காமகோடி இந்த மாட்டு மூத்திரம் சரி, மாட்டு மூத்திரம் மிகவும் உசந்தது, இந்த கோமியத்தை நானும் குடித்துக் கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் ஒரு தவறான கருத்தை மக்கள் மத்தியில் விதைத்து, வட இந்தியாவில் எப்படி ஒரு மூடர் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதோ அதே போன்று ஒரு மூடர் கூட்டமாக இந்த தமிழர் கூட்டத்தை உருவாக்கலாம் என்று மிகப்பெரிய ஆவலோடு வட இந்திய மண்ணில் இருந்து வரக்கூடிய கட்டளைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுகிற ஏவலாளிகளாக இன்று பல்வேறு நபர்கள் செயல்படுகிறார்களே, அதில் ஒருவராக நீங்கள் இருந்து விடக்கூடாது. உங்கள் அரசியல் வாழ்விற்கு நீங்கள் தமிழர்களை இந்த தமிழ் மண்ணில் இருந்து போராட வேண்டும் என்றால், தமிழ் இனத்திற்காக போராட வேண்டும் என்றால், இந்த ஆரிய பார்ப்பனிய அந்த கட்டமைப்பை உடைக்க போராடுங்கள். இந்த தமிழருக்காக போராடுங்கள். இந்த இனத்தின் மொழிக்காகவும் உயர்வுக்காகவும் போராடுங்கள். அப்படி போராடினால்தான் இந்த தமிழகம் உங்களை நேசிக்கும். அது தவிர இந்த தமிழ் இனத்திற்காக, மண்ணுக்காகவும், மொழிக்காகவும் வாழ்ந்து உயிர்விட்ட இந்த பெரிய பெரிய அறிஞர்களை பற்றியும், பெரிய மூதறிஞர்களை பற்றியும், தமிழ் உணர்வாளர்களை பற்றியும் நீங்கள் பேசிக்கொண்டு அவதூறு கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருந்தால் உங்களுடைய அரசியல் வாழ்வு இத்தோடு முடிந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தோடு உங்கள் அரசியல் வாழ்வு முடிந்தது என்று எண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் செயலை திருத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் வந்து பெரியாரை மட்டுமல்ல, கலைஞரை வம்புக்கிழுக்கிறீர்கள், ஐயா வீரமணி அவர்களை வம்புக்கிழுக்கிறீர்கள். ஒவ்வொரு தலைவர்களையும் நீங்கள் வம்புக்கிழுப்பது உங்களுக்கு ஒரு அந்த நேரத்தில் ஒரு புகழையும், புகழல்ல, அந்த தலைப்புச் செய்தியாக நீங்கள் வந்து போகலாமே தவிர உங்கள் அரசியல் வாழ்விற்கு, அரசியல் அடித்தளத்திற்கு உதவாது. உங்களுடன் இருப்பவர்கள் அனைவருமே பிரபாகரனை நேசிப்பவர்கள், பெரியாரை நேசிப்பவர்கள், பெரியாரை போற்றுபவர்கள் அனைவரும் இணைந்துதான் இருக்கிறார்கள். அதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் இரண்டு இனத்திற்கு இடையே பகையை உண்டு பண்ணாதீர்கள். இந்த தமிழ் இனத்திற்கிடையே ஒரு மிகப்பெரிய பகையை நீங்கள் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் உணர்ந்து செயல்படுங்கள். ஆரிய பார்ப்பன கூட்டத்தின் அடிமையாக மீண்டும் தமிழினம் செல்ல வேண்டுமா என்பதை யோசித்து உங்கள் செயல்பாடுகளை, உங்கள் காய்களை நகர்த்துங்கள். அரசியல் களம் மிகப்பெரியது. உங்களை போன்ற நாசக்கார கும்பல்கள், உங்களை போன்ற நாசக்கார வார்த்தைகளை உதிர்த்து பெரியவர்களை தூற்றி இந்த தமிழ் இனத்தை போற்றுவது போல் போற்றி அங்கே ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்க முயற்சி செய்யும் கும்பலின் முயற்சி ஒரு நாளும் வெற்றியடைந்தது இல்லை. சீமானவர்களே, இறுதியாக உங்களுக்கு ஒரு எச்சரிக்கிறேன். உங்களோடு இருந்தவர்கள் நாங்கள், உங்களோடு பயணித்தவர்கள் நாங்கள். உங்கள் பாதையும் தெரியும், உங்கள் பயணமும் தெரியும், நீங்கள் யாரை யாரை சந்தித்தீர்கள், எங்கு இருந்தீர்கள் என்றும் தெரியும். உங்கள் நாவை அடக்கி பேசுங்கள். இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. தமிழ் இன உணர்வாளர்கள் பெரியாரை நேசிப்போம், பிரபாகரனை போற்றுவோம், வள்ளுவர் வழி நடப்போம். அதை உணர்ந்து கொள்ளுங்கள். அரசியல் களம் உங்களுக்கு தேவை என்றால் இதற்கு வேறு வழிகளை பயன்படுத்துங்கள். எங்கள் பெரியாரையும் எங்கள் முத்தமிழ் அறிஞர்களையும் எங்கள் தமிழ் இனத்திற்காக பாடுபட்ட அறிஞர்களையும் இழுத்து அசிங்கப்படுத்தார்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.